ஐஷு வந்து எலிமினேட் ஆனதுக்கு அப்புறம் நிக்சன் வந்து திரும்ப கேமுக்குள்ள வந்திருக்கான்.
அவன் கிழிக்கிறான்.
நீங்க கிழிக்க
ஏண்டா?
ஐஷு போனதுக்கு மெயின் காரணமே நீதான். நீ வந்து எங்கள்ட்ட பேசுறியா? கிளம்பு.
நானா? டேய், என்ன கிட்ட கொடுத்துற நீ?
கேம் வேற நடக்கிறது வேறங்க. பார்த்து பேசுங்க. கிளம்பு கிளம்புலாம் பேசாதீங்க.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
என்ன வினுஷா? சும்மா என்ன வினுஷா? என்ன பண்ணிட்டேன் வினுஷாவை? என்ன பண்ணிட்டேன்?
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
அசிங்கமா பேசுறேன்.
என்ன நான் சொல்லிட்டேன், என்ன பேசுறேனே? எனக்கு எப்படி இருந்தா பிடிக்கும், எப்படி இருந்தா பிடிக்காதுன்னு என்ன தப்பு?
குபேரன் கேட்டுக்கிட்டீங்களா?
கேட்டேன் சார்.
திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காதீங்க.
கத்தாத.
நீ சொல்லாத, மூடு. நீ மூடு, நீ மூடு.
ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
திரும்ப வினுஷா மேட்டர் சொல்லிட்டே இருக்கீங்க.
கிளம்பு. அப்ப நீ வந்து
நீ கிளம்பு, நீ கிளம்பு.
வாடா, நீ வாடா, நீ வாடா. வாடா, போடா, வாடா.
உன் பேச்சுக்கு வந்தனா? உன் பேச்சுக்கு வந்தனா?
திரும்ப திரும்ப பேசுற.
என்ன திரும்ப திரும்ப பேசுற?
திரும்ப திரும்ப பேசுற.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
மரியாதையா பேசு.
என்ன பண்ணுவ?
மரியாதை.
நீ குடு மரியாதை, நான் குடுக்குறேன் உனக்கு.
பேசு.
நீ குடு.
Give respect, take respect. மரியாதை கொடுத்து மரியாதை.
அதான் இங்கிலீஷ்ல சொல்லிட்டாரு. சரி சரி.
என்ன பண்ணுவ?
மரியாதையா பேசு.
நான் இங்கே உட்கார்றேன். என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
மரியாதையா பேசு. அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். என்ன பண்ணுவ?
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
அர்ச்சனா, அர்ச்சனா, ஸ்டாப் அர்ச்சனா.
அழுவாத.
அர்ச்சனா.
கண்ணு கலங்கிச்சு.
அர்ச்சனா, ஸ்டாப் அர்ச்சனா.
ஏய் புடிங்கப்பா, ரெண்டு பேரும் அடிச்சு கடிச்சு செத்துற போறாங்க, வாங்கப்பா.
நீ வேற பேசாம உட்காரப்பா.
அர்ச்சனா, அர்ச்சனா, ஸ்டாப்
நரம்பு தளர்ச்சியா?
சொல்றீங்க, பிரச்சனையா?
விலைக்கோட ஆள் இருக்கிற தைரியத்துல தான் ரெண்டு பேரும் இப்படி மால் கட்டுறாங்க. பேசாம உட்காந்து வேடிக்கை மட்டும் பாரு.
கருமம். நீ பொண்ணே, நீ கருமம்.
டேய் போடா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், அவன் ஏன்டா வரான்?
நீங்க போங்க, உங்க வேலையை பாருங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
பொண்ணா இது? சும்மா உட்காந்து உப்புமா சாப்பிடுனா வந்துட்டு அடுத்த வேலையில வந்து தட்டுறது.
எவ்வளவு பேர் தான் என்ன நோண்டுவீங்க? எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
பயந்து போறாங்கன்னு நினைச்சுன்னு இருக்கியா?
கிளம்பு.
நான் கலாய்க்கலாம் ஆரம்பிச்சா நீ எல்லாம் உட்காந்து 3 நாளைக்கு அழுவ. நீ ஓடு, நீ ஓடு.
போயிட்டே போயிட்டே இரு.
எப்படி வந்து அப்படியே ஓடு, வெளியே ஓடு.
I am not prepared to answer you. You are anti Indian.
அருமா மூஞ்ச பாரு, அது மூஞ்ச பாரு, அது மூஞ்ச. சீ.
நிக்சன்,
கிளம்பு.
ஏய், ஓடு ஓடு. நான் கிளம்புறேன், வீட்டுக்கு போறேன். இதுங்களோட என்னால ஆட முடியாது கேம். அம்மா வினுசா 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 வினுசா.
ஐயோ காஜில பைத்தியமே ஆயிட்டானவே.
சொல்லிடுவேன். டேய், இனிமே அவன வினுசா வாய் எத்தீங்களா?
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க?
சொல்லிடுவேன்.
வாங்க.
அவனுக்கு அது
சொல்லிடுறேன்னா அப்ப நேத்து நீ பேசவே கூடாது. நீ இன்னொருத்தர் வாழ்க்கை
ஃபைட் ஆனா ஊ ஆ ஊ ஆன்றதுக்கு
எனக்கு நோ பெயின் சொல்லுங்க. நான் கேட்பேன் கேள்வி. நான் கேட்பேன். எனக்கு தெரியும் என்ன நீங்க என்ன.
அதான் கேட்டேன். இன்னொருத்தர் வாழ்க்கை தான் அது உனக்கும் தெரியணும். இன்னொருத்தர் வாழ்க்கை இருக்குன்னு.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
சொரு விடுவேன் அப்படின்னு
சொரு விடுவேன், நீ எல்லாம் ஒரு பொண்ணா துப்பிட்டு போறான்.
செம்ம ஒரு மாதிரி பார்க்க செம்ம.
என்னடா அவார்டா குடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
பா பயமா இருக்கு.
True colours will come out. Bore அடிக்குதா? பண்றது எதுவுமே இல்லையா?
அடம் பிடிக்கிறியே நீ.
என்னது?
யார் சொல்றது?
பேசாம இரு, போ.
உங்களை சொல்ல, நீங்க சண்டையிலே இல்ல, நீங்க ஏன் வரீங்க?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நான் சொல்றேன்.
கண்ட்ரோல் சப்போர்ட் வரீங்களா?
கண்ட்ரோலரு நீ வாட்ட லூஸ் விடுற, எல்லாரும் இதாகுது.
ஒரு அளவு தான்,
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
வாயில இருந்து ஏதாவது ஒண்ணு புடுங்கிட்டு அப்புறமா
எப்படி ஒரு டீம் சேர்றானுங்க ப்ரோ. 1 2 3 4ன்னு.
பயப்படாத, பயப்படாதடா.
என்ன நடந்ததுனே என்ன நடந்ததுனே கேக்கல.
என்ன டீம்? இங்க வா, என்ன டீம்?
எல்லா எகிரி என்ன அடிக்கணும் வைக்கணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
வினுஷா மேட்டர் பேசாதீங்க. என்ன உங்களை சொன்னா?
தினேஷ் அங்க உள்ள
பேசாதன்னு பேசாதன்னு சொல்ற.
உங்களை சொன்னா
Excuse me.
அண்ணா, நான் சொல்றத கேளுங்க.
டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போங்க சார், போங்க. டேய், இல்ல மறுபடியும் யாரா? போடா.
வேணாம்னு சொல்ல, இப்ப வேணாம்.
நான் தான் எவ்வளவு இடத்துல சொன்னேன் அதை. நான் தெரியாம சொல்லிட்டேங்க, சாரிங்கன்னு எவ்வளவு இடத்துல சொல்லிட்டேன் அதை.
நான் வெறும் வயித்தோட சொல்றேன், யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க.
இப்படிதான் பேசுவேன். தப்புன்னா கேஸ் வாங்கி நான் வெளியே போறேன். நிறைய எல்லாம் கொடுக்கவே முடியாது. நான் இப்படிதான், நான் இதான், நான் என்னை மாத்திட்டு தான் இருந்தீங்க. நான் இப்படிதான் பேசுவேன்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன்.
நல்லவ, நான் நல்லவ, நான் ரொம்ப நல்லவ, நான் நல்லவ, நான் நல்லவ அப்படின்னு
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
உங்களை கஷ்டப்படுத்திட்டு அதை பார்த்து சிரிக்கிறது not good. நீங்க இப்ப முட்டைக்குள்ள என்ன பண்றீங்க?
இதெல்லாம் தவறுங்க. நான் என்னங்க அர்த்தம்? எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க.
இப்படிதான் பேசிட்டு ஆரம்பத்துல இருந்து அப்ப என்ன கவனிக்கல நீ.
நீ என்கிட்ட பேசும்போது
அந்த லட்சணத்துல பிக் பாஸ்ல விளையாண்டுட்டு இருக்கிறப்போ.
ஓகே, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. அப்போ உள்ள என்னன்னு விட்டுருங்க, வெளியே வேலை செய்வோம். 5 வருஷம் 3 வருஷம் டைம்.
ஓகே,
நீங்க எங்க இருக்கீங்க, நான் எங்க இருக்கேன்னு பாப்போம். கால் பண்ணி பேச.
வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க எங்கெல்லாம்?
உனக்கு எப்படி பண்றானுங்க பாருங்க தெரியல. அங்க நின்னுட்டு
பண்றாங்கன்னு தெரியுதுலடா. உள்ள போய் குளிடா.
இது எப்படி இருக்குன்னா, ரொம்ப நெகட்டிவான ஆளுங்க, ஆனா வந்து ரொம்ப பாசிட்டிவா ப்ரொஜெக்ட் ஆகுறாங்க.
அதுக்கு காரணம் நம்மளுடைய ஆட்டிடியூட்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கேன், என்னைய பார்த்து பார்த்து பேசுறாங்க. ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு ஹர்ட் ஆகும்னு கூட புரியல அவங்களுக்கு.
உருட்டு உருட்டு காசா படமா உருட்டி தள்ளுவா பாட்டுக்கு.
வெளில போறேன், நான் வந்து என் வேலையை பார்த்துறேன், என்னால முடியாது இதுக்கு மேல சீரியஸா. இங்க ரொம்ப நெகட்டிவா இருக்காங்க எல்லாருமே.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
ஆனா அவர் பயங்கரமா பாய்சனஸா ஒண்ணு பண்றாரு. கூல்னா
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
நேற்று நைட்டு ஒரு 1000 தடவை சொல்லிட்டேன், இன்னைக்கு நான் ஒரு 10,000 தடவை சொல்லிட்டேன். திரும்ப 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 பேசிட்டே இருக்கான் அதையே.
சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சில் ஊத்திடுவேன், பேசாம இரு. ஓ கடைக்கு ஆள் இல்லைன்னா கோவம் மட்டும்
ஃபீல் சொல்லிட்டே இருங்க, சொல்லினே இருங்க. நான் தப்புன்னு என்ன பண்ணும் இப்போ? எவ்வளவு வாட்டி ஃபீல் பண்றது? என்ன பண்ணும்? சாவணுமா தூக்கு மாட்டு? இப்ப
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
வில்லன் ப்ரோ அவன். இந்த அர்ச்சனான்ற கேரக்டர் மாதிரி நான் இந்த வீட்டுல வேற வில்லியவே பார்க்கவே இல்லை. 100% அக்மார்க் வில்லி.
Worst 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 worst.
என்ன இப்படி எல்லாம் பண்றாங்க? ஒரு சாட்டர்டே சண்டே எல்லாம் கை தட்டுவாங்க, உடனே அவ கடவுள் மாதிரி சுத்திட்டு இருக்காங்க.
மிஞ்சி போனா என்ன பண்ண போறீங்க?
மிஞ்சி போனா என்ன வெட்டுருவீங்களா? ஓப்பன் ஆசர வெட்டுருவீங்களா? இல்ல ஜோ வெட்டுருவீங்களா?
எல்லாரும் சேர்ந்து எந்திரிச்சு என் பேரையும் உங்க பேரையும் சொல்லி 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 கைத்தட்டு வாங்கிக்க போறீங்க.
இவர் சொல்றாராம், வெக்கங்கட்ட பிள்ளைகளா போங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
வாங்கிக்கோங்கடா, என்னால உங்களுக்கு ஒண்ணு கிடைக்குது, செஞ்சுக்கோங்க, வாங்கிக்கோங்க.
ஏய் சனியனே சனியனே சனியனே, இப்ப ப்ரூவ் பண்ணிட்டியா?
உடனே இவரு ஏஞ்சி வராரு, தப்புடானே வெளியே. அப்ப உள்ள அர்ச்சனா அவ்வளவு நேரம் என்ன போட்டு கீச்சு இருந்தாரு, அப்ப சும்மா இருந்தாரா?
குளிச்சிட்டு இருந்தாரு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.